நான் எதுக்கு பரணி நட்சத்திரத்தில் பிறக்கணும், அது ரகசியம் என்ன சொல்லுங்க ஐயா.
பரணி ஒரு அற்புதமான நட்சத்திரம். பொதுவா இவர்களுக்கு உறவுகளின் மீது பற்று அதிகம். நீதி, நேர்மை, தர்ம சிந்தனை, மனிதாபிமானம், இது மாதிரி வாழ்ந்து நெருப்பிற்கு சொந்தக்கார நட்சத்திரம் பரணி. ஃபயர். பேச்சுல அந்த நெருப்பு வெளிப்படும். மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழணும்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரத்துல பரணி முதன்மை. சோர்ந்து போகாது. ஏன்னா செவ்வாய் வீட்டில் இருக்கிற அந்த பரணி நட்சத்திரம் ஒரு வீட்டில் இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே கட்டி காப்பாற்றும். எல்லாரும் வேணும்னு நினைக்கும். உறவுகள் மீது இவர்களுக்கு சிறு வயதிலேயே கண் பிரச்சனை வர்றதுக்கு, ஸ்கின் பிரச்சனை வர்றதுக்கு பல்லு திருவண்ணாமலை தீபத்துக்கு ஒரு தீபத்துக்கு பேரே பரணி தீபங்க.
பரணி.
எங்கெங்கேயே அந்த பாக்கியம் கிடைக்கும், எந்த நட்சத்திரத்துக்கு இங்கேயே கிடைக்கும்.
வேற எந்த நட்சத்திரத்தை சொல்லியிருக்காங்க? ம்
அந்த தீபத்தை ஏத்திட்டு தான் ஒரு நட்சத்திரம் இருக்கு, அது சொர்க்கமா நரகமான்னு முடிவு பண்ணோம்னா பரணி தான். அப்ப அந்த பரணி நட்சத்திரம் ஒரு வீட்டில் இருந்தாலே அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு, உறுப்பினர்களுக்கு சொர்க்க வாசல் திறக்கிறாங்கல்ல.
ம்
உங்க வீட்டுல ஒரு பரணி நட்சத்திரக்காரங்க இருந்தாங்கன்னா கூட்டு போயிட்டு வாங்க, உங்களுக்கு மறுஜென்மமும் இல்லை. அந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் பரணி தீபம் பார்த்து வழிபட்டுட்டு வந்தாலும் உங்களுக்கு மோட்சம். அப்படி போய் பார்த்துட்டோம்னா
ஐயா நான் பரணியில தான் பிறந்திருக்கேன், நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான், ஆனா நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், அது காரணம் இல்லை, ஒரு வழிபாடு சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க.
கண்டிப்பா ஐயா. பொதுவாகவே நம்ம நட்சத்திர கோயில்களுக்கு நட்சத்திர வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷங்க.
ம்
பரணி நட்சத்திரம்
இந்த பரணி நட்சத்திரக்காரங்க எதெல்லாம் கவனமா இருக்கணுங்க?
ஐயா இவங்க கடன் வாங்குறதுல ரொம்ப கவனமா இருக்கும்.
ம்
ஈஸியா ஒருத்தர்.
ஐயா சுகமே சொல்லுயா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா நட்சத்திர சீரீஸ் ஆரம்பித்தோம், அஸ்வின் நட்சத்திரம் ஆரம்பித்தோம், அதுக்கப்புறம் நிறைய டாபிக் பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் மக்கள் கேட்குறது என்னங்க அஸ்வினோட நிப்பாட்டிங்க, நாங்கள் என்ன பாவப்பட்டோம்னு கேட்குறாங்க.
சரிங்க,
பரணி நட்சத்திரம், நான் எதுக்கு பரணி நட்சத்திரத்தில் பிறக்கணும், அது ரகசியம் என்ன சொல்லுங்க ஐயா.
அருமை. bhakthi infinity நேயர்களுக்கு, பரணி நட்சத்திர அன்பர்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். பரணி ஒரு அற்புதமான நட்சத்திரம். காலச்சக்கரத்தில் முதல் ராசியில இரண்டாவது நட்சத்திரமா சுக்கிரனோட நட்சத்திரமா இருக்கிறது பரணி. பரணி அப்படிங்கிறது செவ்வாய் வீட்டிலே இருக்கின்ற சுக்கிரன்,
சுக்கிர நட்சத்திரம். ம்
செவ்வாய் வீட்டிலே இருக்கின்ற சுக்கிர நட்சத்திரம். இதை நம்ம கிரக சேர்க்கையை இணைச்சிருவோம்.
ம் செவ்வாய் சுக்கிரன்.
எப்படி? செவ்வாய், சுக்கிரன், சந்திரன்.
ம்
பொதுவா இவர்களுக்கு உறவுகளின் மீது பற்று அதிகம்.
ம்
தன்னுடைய பெண்களாக இருந்தா தன்னுடைய கணவருக்காக ஒரு பொட்டு நகை இல்லாம கழட்டி கொடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்
இவர்களுக்கு தன்னை அழகாக வைத்துக் கொள்வதில் மிகவும் விருப்பம். பரணி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ட்ரெஸ் கோடு நல்லா இருக்கணும்னு ரொம்ப லைக் பண்ணுவாங்க. பரணியினுடைய அதிதேவதையாக யமதர்மராஜா. நீதி, நேர்மை, தர்ம சிந்தனை, மனிதாபிமானம், இது மாதிரி வாழ்ந்து இந்த பூமியில கெட்ட பேர் இல்லாம வாழணும்னு நினைக்கிறதுல பரணி. பரணி நட்சத்திரம் கவலைப்பட்டால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு நட்சத்திரம் இருக்குதுன்னா பரணி தான்.
ஓ,
யாராவது இவங்க கவலைப்படுறாங்கன்னா இவங்க கவலையை நீங்க கண்டுபிடிக்க முடியாது. உள்ளேயே வச்சு, உள்ளேயே அடக்கி வச்சு இந்த நட்சத்திரக்காரர்கள் தன்னை சார்ந்தவர்களுக்கு என்னுடைய கவலை பாதிக்கக்கூடாது என்று சிரித்த முகத்தோடு பேசி அவர்களே அவர்களை ஏமாற்றி கொண்டு வாழுகின்ற நட்சத்திரம் ஒன்று இருக்கிறது என்றால் பரணியே. கோபம், வேகம், விதண்டாவாதம், தத்துவம், தான் நான் என்கிற அதீத கற்பனை ஆற்றலோடு இருப்பவர்கள். நெருப்பிற்கு சொந்தக்கார நட்சத்திரம் பரணி. ஃபயர். பேச்சில் வந்து அந்த நெருப்பு வெளிப்படும். இஷ்டம் இருந்தா வா, இல்லைன்னா போயிட்டே இரு. உன்னை நம்பி நான் வாழணுங்கிற அவசியம் இல்லை எனக்கு இல்லை. நான் என் வேலையை பார்க்குறேன், நான் யாருக்கு துரோகம் பண்ண மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன், விருப்பம் இருந்தா வா, இல்லைன்னா போ அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்துல பரணி முதன்மை. இவர்களுக்கு இந்த சமையல் செய்யும் போது பெண்களுக்கு தீக்காயம் ஏற்படும். குழந்தைகளாகவோ ஆண்களாகவோ இருந்தால் சைலன்சர் சூடு, இந்த ஷாக் அடிக்கிறது கரண்ட்ல, இந்த டிஸ்டர்ப் எல்லாம் அந்த பரணிக்கு வரும். இவர்களுக்கு மலை பிரதேசங்கள், த்ரில்லிங்கான மூவிஸ் பார்க்கறது, மலைகளில் நனைவது, ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வர்றது, அருவிகளில் குளிப்பது, பார்ப்பது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். பரணிக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பரணிக்கு. இவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், தற்பெருமையோட கொஞ்சம் இருப்பாங்க, இவங்களோட புகழை பாராட்டணும். ஆனா மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழணும்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரத்துல பரணி முதன்மை. சோர்ந்து போகாது. ஏன்னா செவ்வாய் வீட்டில் இருக்கிற சுக்கிர நட்சத்திரம், ஏற்கனவே செவ்வாய் பிளட்டு, சுக்கிர ஹார்மோன்ஸு, சந்திர மனோகாரங்க. வீடு, இடம், நிலம், வாகனம், ட்ரெஸ்ஸு, செப்பல், சாப்பாடு, வாட்சு, ஹேர் டை, தன்னை அழகா வச்சுக்கணும், மிடுக்கா வச்சுக்கணுங்கிறதுக்காக ஓடி ஓடி சம்பாரிச்சு பாதி வாழ்க்கை தன்னை அழகுபடுத்துவதிலேயே தொலைத்துக் கொள்ளும். அழகுனா முக அழகு மட்டும் இல்லைங்கய்யா, உறவுகளை நேசிச்சு எல்லா உறவுகளும் வேணும்னு நினைச்சு உள்ள அழகும் படைத்தவர்கள் பரணி. நீங்க பரணி ஒண்ணு இருந்துச்சுன்னா பாருங்களேன், எல்லாரும் வேணும்னு நினைக்கும். பெரியம்மா, பெரியப்பா, அத்தை, மாமான்னு உரிமை கொண்டாடி பேசும். ஏன் உங்க கொழுந்தனார் செய்ய மாட்டாரா? ஏன் உங்க அண்ணன் வரலையா? ஏன் உங்க அக்கா எப்படி இருக்காங்க? ஏன் என் மச்சான் நல்லா இருக்காரா? ஏன் அண்ணன் நல்லா இருக்காரா? இப்படி உரிமை கொண்டு உறவுகளோடு பேசுகின்ற மிங்கிளாகின்ற ஒரு நட்சத்திரம் இருக்குன்னா பரணி தான்.
பரணி ஒரு வெள்ளிங்கய்யா, பெரிய வெள்ளி.
ம்.
அப்ப அந்த பரணி நட்சத்திரத்துக்கு ஒரு பவர் இருக்கு. வீட்டுல ஒரு பரணி இருந்தா போதுங்கய்யா, எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணும்.
அதனால தரணி ஆளும் இருக்காங்க.
அந்த ஆளுமை கொண்டு வர்றது அந்த பரணி நட்சத்திரத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பரணிக்கு வந்து அவ்வளவு will power இருக்கு. அப்ப அந்த பரணி நட்சத்திரம் ஒரு வீட்டில் இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே கட்டி காப்பாற்றும், எல்லாரும் வேணும்னு நினைக்கும். உறவுகள் மீது அதீத பாசம், அதீத பற்று, அப்படி வச்சு ஏமாந்து போற நட்சத்திரமும் பரணி தான்.
அதாவது அது வெறுப்போட எக்ஸ்டென்ட் போயிடும்.
ஆமா, ஆமாங்க, ஆமா.
நீங்க எப்படி இப்ப சொன்னீங்களோ அதோட எக்ஸ்டென்ட்டுக்கு இந்த பரணி போயிடும்.
நல்ல மிங்கிளாகி போயிட்டே இருந்தேன், அவங்க தான் நம்மளை அடி மேல அடி விழுந்து ஏமாத்துனாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
யமதர்மராஜன் இல்லையா, யமதர்மராஜன் இல்லையா அதிதேவதை, சனியினுடைய அதிதேவதையாகவும் யமதர்மனைத்தானே கருதுறோம்.
ம். ம். ம்.
அவன் தன்னுடைய கடமையை கரெக்டா செய்வான். 88 வயசு 78 வயசு எல்லாம் அவனுக்கு தெரியாது. ஒருத்தருக்கு விதி முடிஞ்சதுன்னா பாசக்கயிறை போட்டுருவான்.
ம்.
அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அப்பா அம்மா மாமன் மச்சின் நல்லா பார்க்காது, பிடிக்கலைன்னா ஆகாது.
ம்.
அதே போல அப்பா அம்மா மாமன் மச்சின்னு பிடிச்சிருந்ததுன்னு வைங்க, தங்கச்சி அக்கான்னு என்ன வேணாலும் செய்வாங்க.
ம். ம்.
தன்னுடைய தாலி செயினை கூட கழட்டி ஹெல்ப் கொடுப்பாங்கயா, வச்சுக்கோ, இதை வித்துக்கோ, இதை வச்சு பணம் பண்ணிக்கோ, இதுல உனக்கு நல்லது நடந்துச்சுன்னா சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான் பரணி தெம்ப சொல்லும்.
ம்.
பாருங்க ஒரு நட்சத்திர சூட்சமம் எவ்வளவு இருக்குன்னு.
ம். ம். ம்.
இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டில் நாய்க்கடித்தவர்கள் உண்டு.
ம்.
எங்க அப்பாவை நாய் கடிச்சிருச்சு, அம்மாவை நாய் கடிச்சு. கொடி சுத்தி பிறந்த குழந்தைகள் இருக்கும், மாலை சுத்தி பிறந்த குழந்தைகள் இருக்கும்.
ம்.
பரணி நட்சத்திரம்.
ம்.
ஸ்கின் அலர்ஜி உள்ளவர்கள் வீட்டில் இருப்பார்கள்.
ம்.
அதீத கோபம் இருக்கும், குடும்ப பாசமும் இருக்கும், குழந்தைகள் மேல் பற்று இருக்கும். அதே குழந்தைகளை அடிக்கடி வெறுத்தும் பேசி கொண்டிருப்பார்கள். நீ ஆகாது நான் ஆகாது வெறுத்தும் பேசிட்டு இருப்பாங்க. பரணி நட்சத்திரக்காரங்க சென்சிட்டிவானவங்க. எமோஷனல் ஆயிட்டாங்கன்னா அழுக ஆரம்பிச்சா நிக்காது, கண்ணீர்கள் இருந்து ஊத்து தான், அழுகவே மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம்.
ம்.
நம்மளோட கவலைகளை வெளியில ஒருத்தருக்கு காட்டிடக்கூடாதுங்கிறது தெளிவா இருப்பாங்க.
ஆமா, உடம்பு சரியில்லைனா கூட அது வெளியில காட்டக்கூடாதுன்னு தெளிவா இருப்பாங்க.
வெளியில காட்டக்கூடாதுங்கிறது தெம்ப தைரியமா இருப்பாங்க. ஆனா கத்தி கதறி அழுக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீங்க படைச்சவனே வந்தாலும் சரி தேத்தி கொண்டு வர முடியாது. அதுல இருந்து அவங்களால மீளவே முடியாது. அவங்கள ஏமாத்தக்கூடாதுங்கய்யா, அவங்களால ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியாது.
ம்.
ஏன்னா உறவுகள், என் வீட்டுக்காரரு, என் மனைவி, என் அண்ணன், என் தம்பின்னு உரிமை எடுத்து பாசத்தோட எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போறவங்க பரணி.
ம். ம். ம்.
ஒரு நாளைக்கு அப்பா வரலையா, அப்பா எங்க, அப்பா எங்க,
அம்மா மேல அதீத பற்றும் இந்த பரணி இருக்கு.
அம்மா மேல அதீத பற்று இருக்கும், அம்மாவு மேல வெறுப்பும் இருக்கும்.
ம்.
ரெண்டு பேரும் மல்லு கட்டிக்குவாங்க அடிச்சு.
ம்.
அதே சமயம் ரொம்ப பாசத்தோட பின்னி பிணைஞ்சு போறதும் பரணி தான்.
அம்மா மறைஞ்சதுக்கு அப்புறம் அம்மாவை நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிற நட்சத்திரத்துல ஒண்ணு பரணிங்க.
ஆமா, பரணி நட்சத்திரம் ரொம்ப ஒரு இது. இவர்களுக்கு சிறு வயதிலேயே கண் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு.
ம்.
கண் பிரச்சனை, ஸ்கின் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு. பல்லு வந்து ஒரு பல்லாவது பிரச்சனை பண்ணும் பரணி நட்சத்திரத்துக்கு.
ம்.
ஒரு பல்லாவது பூச்சி பல்லாயிருச்சு பிரச்சனை பண்ணுது, பல்லுக்கு வந்து கேப் போடுறேன், பல்லுக்கு வந்து தொந்தரவாக இருக்குது, நான் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன்னு பல்லு பிரச்சனை இருக்கிறவங்களும் பரணியில் வந்துடுவாங்க. அதே போல் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த உடை அணிவதில் ரொம்ப கரெக்டாக அணிவாங்க. இந்த கல்ச்சருக்கு மீறி இந்த ஸ்லீவ்லெஸ் மாதிரி போட்டுக்கிட்டு உடம்பு தெரிகிற மாதிரியான ஆடைகளை போட்டுட்டு அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு பிடிக்காது.
ம்.
ஆடைகள்னு பண்ணால் நல்லா பண்ணணும். வெளியில் நம்மளை பார்த்துட்டு அது இதுன்னு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு பிடிக்காது, செட் ஆகாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக இருக்கிற நட்சத்திரம் பரணி.
ம்.
பரணிக்கு வந்துங்க இன்னொரு குணம் இருக்குது. என்னன்னா, தனக்கு யாராவது நல்லது செஞ்சுட்டாங்கன்னு வைங்க, 100 மடங்கு திருப்பி செய்யணும்னு நினைப்பாங்க, நன்றியோடு இருப்பாங்க. பரணிக்கு வந்து அந்த குணம் இருக்கு.
ம்.
அந்த குடும்பத்தை தாங்கக்கூடிய வல்லமை பரணிகிட்ட இருக்கு. ஒரு உயர்ந்த பதவி, அந்தஸ்து, கௌரவம், புகழ், நல்ல ஒரு ஸ்டேட்டஸ், இதுக்கெல்லாம் வந்து நான் ஜெயிக்கணும், பெரிய ஆளா வரணுங்கிறவங்களுக்கு பரணியில அந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீட்டில் இருப்பாங்க.
நிச்சயமாங்க.
வீட்டில் ஒரு பரணி இருந்தாலே போதும்.
ம்.
ஏன்னா பரணிங்கிறது சாதனை. ஐயா, திருவண்ணாமலை தீபத்துக்கு ஒரு தீபத்துக்கு பேரே பரணி தீபம்.
பரணி தீபம்.
எங்கெங்கேயே அந்த பாக்கியம் கிடைக்கும்?
வேற எந்த நட்சத்திரத்தை சொல்லியிருக்காங்க?
எந்த நட்சத்திரத்துக்கு இங்கேயே கிடைக்கும்?
ம்.
பரணி தீபம்னே ஒன்று இருக்கு. அந்த தீபத்தை ஏத்திட்டு தான் உச்சியில போய் ஏத்துறாங்க. அப்ப பரணி ஒன்று இருந்ததுன்னா மற்றவங்களுக்காக தன்னை தியாகம் பண்ணிட்டு குடும்ப உறுப்பினர்களை உச்சியில் போய் விளக்கேற்றி வைத்து ஊருக்கே ஜொலி ஜொலிப்பாக வாழ வைக்க தன்னை தியாகம் செய்கின்ற ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்றால் பரணி.
நிச்சயமாங்க. நான் பரணியில பிறக்கணும்னா என்ன பாக்கியம் செஞ்சிருக்கணுங்க?
ஐயா, பரணியில பிறக்கணும்னா பாக்கியம்ங்கிறது போன ஜென்ம பிறவிகளை எடுத்து தான் நம்ம பேசணும். இதுல இன்னொன்னு சொல்லிடுறேன், அந்த விஷயத்தை சொல்ல மறந்துட்டு நீங்க கேட்ட உடனே ஞாபகம் வருது. பரணி யமனோட நட்சத்திரமா? அப்ப பரணி நட்சத்திரம் வீட்டுல ஒருத்தர் பிறந்தாலே அவர்கள் இல்லத்தில் இருப்பவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம்.
ம்.
எப்படி பாருங்க, ஒரு வீட்டுல சொர்க்கமா நரகமா ஒரு நட்சத்திரம் இருக்கு, அது சொர்க்கமா நரகமான்னு முடிவு பண்ணோம்னா பரணி தான்.
ம். ம். ம்.
அப்ப அந்த பரணி நட்சத்திரம் ஒரு வீட்டில் இருந்தாலே அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு, உறுப்பினர்களுக்கு சொர்க்கம் கிடைக்க போகிறது என்று அர்த்தம்.
ம். ம்.
ஏன்னா அவங்க இருந்தாலும் அந்த வீடே சொர்க்கம் தானே.
ம். ம்.
அவங்க தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறாங்களே, அக்கறை எடுத்துக்கிறாங்களே, கேர் எடுத்துக்கிறாங்களே. அப்ப நீ மேல உன்னுடைய இறுதி பயணம் முடிந்து மேலோகம்னு ஒண்ணு இருக்கா இல்லையான்னு தெரியாது. அப்படி இருக்குதுன்னு சொல்லி அங்க போய் சொர்க்கமா நரகமானு இருக்குதுன்னு தெரியாது. ஆனால் நம்பிக்கை, எனக்கு சொர்க்கம் தான் கிடைக்கணும், பிராப்தமா இருக்கணும், சொர்க்கம் கட்டாயம் உண்டு.
ம்.
சொர்க்கமா நரகமான்னு முடிவு பண்றது பரணி தான்.
ம்.
அந்த பரணி நட்சத்திரம் தான். பாருங்க, பரணி நட்சத்திரம் நீங்க ஒண்ணும் இல்ல, சொர்க்க வாசல் திறக்கிறாங்கல்ல, உங்க வீட்டுல ஒரு பரணி நட்சத்திரக்காரங்க இருந்தாங்கன்னா கூட்டு போயிட்டு வாங்க,
ம். ம்.
உங்களுக்கு மறுஜென்மமும் இல்லை, கடைசி காலம் சொர்க்கம்.
ம்.
எப்படி பாருங்க, ஒரு தடவையாவது ஸ்ரீரங்கத்துக்கு பரணி நட்சத்திரக்காரங்களோட போயிட்டு வாங்க, சொர்க்கவாசல் போய் பார்த்துட்டு வாங்க.
அருமை.
நட்சத்திரத்தை வச்சுதான் நீங்க நட்சத்திரத்தை வச்சு தானே அர்ச்சனை பண்ணுவீங்க. உங்க பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுவீங்க. சொல்லுங்க பேர் ராசி நட்சத்திரம் சொல்லுங்கன்னு தானே கேட்கறாங்க. சொல்லுங்க பேர் ராசி நட்சத்திரம் உங்க சொத்து மதிப்பு சொல்லுங்கன்னு அர்ச்சனை பண்றாங்க.
இல்ல இல்ல,
நட்சத்திரம் ஒரு பவர்.
ம்
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குணம் இருக்குங்க.
ம்
நட்சத்திரம் இல்லாம ஜோதிடம் இயங்காதுங்க.
ம் ம் ம்
நட்சத்திரம்ங்கிறது ஒரு பெரிய சக்திங்க.
நிச்சயமா.
எல்லாமே ஜோதிடத்துக்கு வேணும்.
ம்.
நட்சத்திரம் மட்டும் இல்லை, ராசி வேணும், நட்சத்திரம் வேணும், லக்னம் வேணும், சொல்றதுக்கு நல்ல ஜோசியர் வேணும், தசா வேணும், புத்தி வேணும், எல்லாம் இருக்கணும்.
கிரகம் வேணும், தசா வேணும், புத்தி வேணும், அதுக்கப்புறம் கோச்சாரத்தை பார்க்கணும்.
கோச்சாரத்தை பார்க்கணும்.
இவ்வளவும் பார்த்துதான் ஒரு ஜோதிடர் வந்து பலனே சொல்றாரு.
ஆமா, 60 கட்டம் இருக்குது.
ம்
60 முறையை பிரிச்சு சொல்றாங்க. தசாம்சம் சதுர்சாம்சம்னு நிறைய பிரிச்சு அது வரைக்கும் போயிட்டு இருக்குது.
ம். அது இன்னும் 110ன்னு போயிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் பிரிச்சு எல்லாம் பலன் சொல்லியிருக்காங்க.
120 வரைக்கும் போயிட்டு இருக்கு. ம்
பழைய ஜோதிட 1970 60களில் பிறந்தவங்க அப்படி எழுதியும் இருக்காங்க.
ம்.
ஒரு வாரம் 20 நாள்லாம் ஜோதிடர் வீட்டுல வந்து தங்கி எழுதி கொடுத்துருக்காங்க.
எத்தனை வயசு வரைக்கும் வாழ்வோம்னு எழுதின ஜாதகத்தை நான் பார்த்துருக்கீங்க.
இருக்காங்க.
83க்கு அப்புறம் எழுதியிருக்க மாட்டாங்க அப்படின்னா அதோட இதாயிட்டுன்னு அர்த்தம்.
முடிஞ்சதுன்னு அர்த்தம். எல்லாம் இருக்குங்க, இல்லாம எல்லாம் இல்லை.
பூர்த்தி ஆயிட்டாங்க.
அப்போ பரணிங்கிறது ஒரு சக்தி. நீங்க ஏதாவது போன ஜென்மத்துல யாருக்காவது தியாக மனப்பான்மையோடு நல்லது செஞ்சு மன ரீதியா எல்லாத்துக்கும் வாழ்த்தி உங்களால் அவர்கள் ஒரு பயன் அடைஞ்சிருந்து அந்த குடும்பம் நல்லா இருந்திருந்தா உங்க வீட்டில் ஒரு பரணி உண்டு.
அருமை. அதான் பரணியோட ரகசியம்.
எஸ், உங்க வீட்டில் ஒரு பரணி உண்டு அப்படிங்கிறத உண்மை.
ம் ம் ம்
யாரோ எங்கேயோ உங்க முன்னோர்கள் மிகுந்த சிறந்த புண்ணியம் செஞ்சிருக்காங்க.
ம்.
ஒருவருக்கு ஒரு ஒரு வெற்றியாளனா ஒருவருக்கு ஒரு ஒரு முன்னேற்றத்தை தருவதற்கு பரணி நட்சத்திரம் போன ஜென்மாவில் எங்கேயோ உங்களுக்கு ஒளிஞ்சிருக்கும்.
நிச்சயமா.
உங்க வம்சத்துல ஒரு பரணி இல்லாம இப்ப பரணி வராது.
ம் ம் ம்.
இதுதான் உண்மை.
நிச்சயமா.
அந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் பரணி தீபம் பார்த்து வழிபட்டுட்டு வந்தாலும் உங்களுக்கு மோட்சம்.
ம்.
திருவண்ணாமலை எல்லாரும் பார்க்கலாம்.
பொதுவாகவே எல்லாம் பார்க்கலாம் இல்லைங்களா? ம்
பரணி தாங்கய்யா சொர்க்கமா நரகமான்னு அழைச்சிட்டு போற இடம்னு சொல்றேனே.
ம் ம் ம்.
அப்படி போய் பார்த்துட்டோம்னா மிகச்சிறந்த பலம்.
நிச்சயமாங்க. இப்போ நம்ம இவ்வளோ பேசுனதுக்கப்புறம் நம்ம உறவுகள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா நான் பரணியில தான் பிறந்திருக்கேன், நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான், ஆனால் நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், அது காரணம் இல்லை, அது ஒரு வழிபாடு சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க.
கண்டிப்பா ஐயா, பொதுவாகவே நம்ம நட்சத்திர கோயில்களுக்கு நட்சத்திர வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷங்க.
ம்
பரணி நட்சத்திரம் திருநல்லாடை சிவபெருமான், திரு சிவபெருமான் திருநல்லாடைன்னு ஒரு ஊர் இருக்கு, நாகப்பட்டினம் மாவட்டம், கும்பகோணத்துக்கு பக்கத்துலேயே இருக்கு.
ம் ம். நல்லாடை. ம் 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 ம்
திருநல்லாடைன்னு நெட்டில் போட்டாங்கன்னா பரணி நட்சத்திர கோயில்னே வரும்.
ம் ம்
அந்த திருநல்லாடை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு அங்க இருக்கிற யாருக்காவது வஸ்திர தானம் பண்ணணும், ஆடை தானம்.
ம் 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 ம்
அதனாலதான் இந்த திருநல்லாடை ஊர் பேரு. ஆடை தானம் பண்ணணும். பிரார்த்தனை பண்ணிட்டு ஆடை தானம் பண்ணிட்டு நல்லா உட்கார்ந்து வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா நிச்சயமா அந்த பரணி நட்சத்திரத்துக்கு மிகச்சிறந்த ஏற்றம் உண்டு, மிகச்சிறந்த வளர்ச்சி உண்டு.
ம் ம்
இது வந்து உடைபடாத நட்சத்திரம்.
ம். ஆமா.
பாதம் 1 2 3 4 எல்லாமே மேசத்திலேயே இருக்கும்.
ம். இந்த பரணி நட்சத்திரக்காரங்க எதெல்லாம் கவனமா இருக்கணுங்க?
ஐயா இவங்க கடன் வாங்குறதுல ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம்
ஈஸியா ஒருத்தர் எதிரியாக்குவாங்க.
ம்
கடன் வாங்கினாங்கன்னா கட்டுறது கஷ்டம் இவங்க. இது ரெண்டுமே இவங்க ரொம்ப கவனம். ஹெல்த்தில் கவனம்.
ம்
இவங்களுக்கு வந்து ஈஸியாக வீசிங், பல்லு, சளி, அலர்ஜி, மென்சஸ் ப்ராப்ளம் பெண்களாக இருந்தால், ஆண்களாக இருந்தால் எலும்பு, வயறு, இந்த டிஸ்டர்பெல்லாம் வரும்.
ம் ம் ம்
இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக வந்து கண் ஒளி, எலும்பு பிரச்சனைக்கு ஜாஸ்தியாக வந்து இவங்களுக்கு தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்பு.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா. ஏன் கேட்டேன்னாங்க, அவங்க பார்க்குற உறவுகளுக்கு அது தெரிஞ்சுக்கணும்.
கவனமாக இருக்கணும்.
இப்போ நம்ம இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த ஐயாட்ட இந்த வார்த்தையை கேட்டேன். இந்த பரணி நட்சத்திரக்காரங்க ஈஸியாக எதிரியாக்கிக்குவான்னு ஒரு வார்த்தை சொன்னீங்களா, அது வார்த்தை அந்த சூடு நாளாக இருக்கும்.
ஆமாம், அவங்க தான் மனசில் பட்டதை பேசிடுவாங்களே.
ம்
நெருப்பு தாங்க அவங்களுடைய ஜுவாலை தான் அவங்களுடைய சிம்பிளை.
ம்
டக்குன்னு வார்த்தை விட்டுருவாங்க, செய்வாங்க நிறையா.
ம்
வாமா, அம்மா வா, சித்தி வா, பெரியம்மா வான்றுவாங்க. வந்ததுக்கப்புறம் சத்தம் போட்டு பேசிட்டு இருந்தாங்கன்னு வைங்க, அறிவில்லையேன்னு கேட்பாங்க.
ம்
அவங்களால ஜீரணிக்க முடியாது. கரெக்டா இரு, கரெக்டா இரு, கரெக்டா இரு. இவங்க தாரக மந்திரமே அதுதான்.
இந்த பெர்ஃபெக்ஷன்ல தான் பல பேர்த்த எதிரியாக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், பரணி வந்து அந்த நெருப்பு, கட் அண்ட் ரைட் பர்ஃபெக்ஷன் கண்டிப்பாக கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லது.
ம் ம்
அப்புறம் தன்மானம் ஜாஸ்தி.
ம்
இவங்களை யாராவது திட்டிட்டாங்கன்னா இவங்களால ஜீரணிக்க முடியாது. இவங்க ஒருத்தர் வேண்டாம்னு நினைச்சிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் திரும்பி பார்க்க மாட்டாங்க.
ம் அதுதான் அதுதான். ம்
அதை வந்து கொஞ்சம் கலந்து நேர்ந்து கரெக்டாக போயிட்டாங்கன்னா வளர்ச்சி நல்லா இருக்கும்.
நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி, வாழ்க வளர்க.